கோயிலோட வரலாறு என்ன ஏதுன்னு கொஞ்சம் அப்படியே சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
சொல்கிறேன். இந்த கோயில் வந்து ஒரு காலத்தில் வனமாக இருந்தது.
ஓகே.
அப்போது அந்த வனத்தில் வந்து அருகில் உள்ள ஒருத்தர் விவசாயி மாடு வளர்த்திட்டு இருந்தார். அப்போ மாடு வளர்த்திட்டு இருக்கும்போது அந்த மாடு வந்து டெய்லி இங்கே ஒரு புற்று இருந்தது, ஒரு ஆலமரத்தடி. அந்த புற்றுக்கு பால் ஊற்றிட்டு இருந்தார்.
ம்.
அப்படி ஊற்றிட்டு இருக்கும்போது பால் வந்து மாடு தானாகவே சுரந்து கூட்டுட்டு இருந்தது.
புத்தூர்லைங்க.
கூட்டுட்டு இருக்கும்போது இவர் அன்னாடு ஒரு நாள் பால் டெய்லி கறக்கிறவராச்சு. கறக்கும்போது பால் இருக்கிறது.
ம்.
ஆனால் கன்றுக்குட்டி எப்பவுமே துடியாக நல்லா ஆரோக்கியமாக விளையாண்டு.
சரி.
ரெண்டா வம்பாக இருக்குது, கன்றுக்குட்டி நல்லா இருக்குது, மடியில் பார்த்தா பால் இல்லை, என்ன வம்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு விட்டுட்டார்.
பால்
அப்புறம் இவருக்கு இப்படியே தொடர்ந்து மாடு பண்ணிட்டு இருக்குங்காட்டி அவருக்கு ஒரு மனசுக்கு ஒரு சந்தேகமாயிடுச்சு. சரி பின்தொடர்ந்து மாட்டை பின்தொடர்ந்து போய் பார்ப்போம் அப்படின்னு. அப்புறம் அந்த பாட்டில் நடந்து வந்துட்டு அந்த வனத்துக்குள்ள உள்ளே போந்துட்டு அப்போ இவர் பயந்துட்டார். ஐயோ இந்த வனத்துக்குள்ளே இந்த மாடு போகுது, நாம் போய் இங்கே தான் நரி பாம்புல இருந்தால் வம்பாய் போயிடு, அந்த அக்கப்போரை வேண்டாம், நம்ம 4 பேர் யாராவது கூட்டிகிட்டு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு. அப்புறம் அந்த மாடு கரெக்டாக அது பால் விட்டதுக்கு அது மாடு மறுக்கா பட்டிக்கே வந்துச்சு. பட்டிக்கே வந்துட்டு இப்படியே இருந்துட்டு இருக்கும்போது இவருக்கு என்ன பண்ணுறது என்னென்ன உள்ளே போகிறதுக்கு பயந்துக்கிட்டார். அப்புறம் இப்படி ஒரு 4 பேர்த்துக்குள்ளே கூட்டிகிட்டு போய் பார்க்கும்போது ஒரு புத்து இருந்தது. இந்த மாடு பிடிக்கிறதுக்கு பண்ணார், பார்த்தாங்க. மாடு சொல்கிறதுக்கு பால் அப்படியே தானே அந்த புத்தினுடைய மீது பாகத்தில் பார்த்தாங்க. சரி இங்கே ஏதோ ஒரு தெய்வம் இருக்குது, நாம் யாராச்சும் ஒரு பூஜாரிகள் வச்சுதான் இதை நம்ம செய்யணும் அப்படின்ட்டு வந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ இளம் நேரத்தில் அமராவதி அம்மன் கோயிலில் பூசாரிங்க நின்றுட்டாங்க. அதுக்கு பிறகு தான் புற்று வந்து சுமாராக ஒரு 8 அடி 7 அடி வளர்த்தி. அப்புறம் இது எப்படி புற்றை நம்ம என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்ட்டு எல்லாம் யோசனை பண்ணிகிட்டே இருக்கும்போது அப்புறம் எப்படி ஆகட்டும்னு சொல்லி உத்தரவு கேட்பாங்க இந்த கோயிலில். அந்த மாதிரி ஒரு உத்தரவு கேட்குற பழக்கம் இருக்குது. வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை மட்டும்தான் பூவு திருவிழா கேட்கறது வந்து சாயந்தரம் காலையில் அதிகாலை சாயந்தரம் மட்டும்தான். அப்புறம் இந்த மாதிரி கேட்கங்காட்டி சாமி உத்தரவு அப்படி இடிக்கும்போது வெறும் சுயம்பு, வெறும் நெகலாத்தான் இருக்குது. மேலே வந்து மாடு மேய்ப்பது மாதிரி, அதுக்கு அருகில் சந்திரன் சூரியன் இருக்குது, சூரியன் சந்திரன் இருக்குது அந்த சுயம்பில். கீழே கிருஷ்ணர் பிள்ளாங்குழல் நரசிம்மர், அதுக்கு கீழே ராமர் சீதை, அதுக்கு கீழே கல்கி அவதாரம். அதுக்கு இதுதான் எங்களுடைய கோயிலோட இது. அப்புறம் நாளாக நாங்களாக அவங்க ஐயா வேண்டுதல், அதாவது அந்த பட்டினோமி அன்னைக்கு கோடு கணக்குட்டியெல்லாம் வந்து சலகடுன்னு சொல்லுவாங்க.
சிலை கட்டணும்னு வேண்டுதல். அதுதான் அது வந்து மார்கழி 1ஆம் தேதியிலிருந்து ஒவ்வொரு கிராமத்துலையும் அதை ஆடி பாடி பழக்கி எங்கள் கோயிலுக்கும் கூட்டிகிட்டு வந்து எங்களுடைய தீர்த்தம் திருநீர் மட்டும்தான் இங்கே பிரசாதமாக வழங்கப்படும், வேறு எதுவும் இல்லை. எங்களுக்கு வந்து பால், நீங்கள் கொடுக்குற பாலை சாமிக்கு விட்டு அதை எடுத்து தீர்த்தம் கொடுத்தா அதை கொண்டு போய் வயல் மாடு கன்று எல்லாத்துக்கும் திருநீர் போட்டு தீர்த்தம் போட்டால் எந்த வேண்டிக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக நடக்கும், எந்த மாற்றம் கிடையாது உறுதியாக. அதுபோல் இந்த அதாவது வந்து மாடுகளுக்கு கன்றுகளுக்கு உடல்நிலை சரியில்லை அதாவது அப்படின்னா நாங்கள் வேண்டிக்குவாங்க, மண் ஒரு வாரம் வேண்டி வச்சுக்கிறோங்க சாமி, எங்களுக்கு அந்த மாடு வந்து பாட்டுக்கு நல்லா வச்சுக்கோங்க. அதுதான் இந்த உருவ வழிபாடெல்லாம். இதெல்லாம் வேண்டுதலுக்காகவே இந்த கோயில் சிறப்பாக நடக்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. நாளை மதியம் சரியான கூட்டமாக இருக்கும், பல மாவட்டங்களிலிருந்து வருவாங்க. இங்கே வெறும் பால் விபூதி தீர்த்தம் மட்டும்தான் இங்கே பிரசாதம், வேறு ஒன்றும்.
சரி. பொங்கல் டைம்ல ஃபேமஸா இருக்கிறதுக்கு காரணம் வந்து விவசாயிகளோட.
விவசாயினுடைய துயரத்தை தீர்ப்பதால், அது இல்லாமல் எல்லா மக்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்த்துடுவார். வேண்டுதல் ஒன்றே காரணம் தான், வேற இங்கே எதுவும் இல்லை சார்.